எப்போதும் எண்ணங்கள் செயல்களில் தெளிவான சிந்தனையும் கொள்கையும் கொண்ட இனிய மேசராசி அன்பர்களே, உங்களுக்கு வருகின்ற சித்திரை மாதம் 18ஆம் தேதி ஏற்படும் குரு பெயர்ச்சியானது ஜென்ம குருவில் இருந்து தனஸ்தானத்திற்கு இடம்பெயர்கிறார். இது கடந்த ஒரு வருட காலமாக உங்கள் மனதில் இருந்த சஞ்சலங்கள், குழப்பங்கள், இடமாற்றம் பற்றிய சஞ்சலம், இடம் மாறியதால் வரும் ஏற்ற இறக்கங்கள், வீடு தொழில் சார்ந்த குழப்பங்கள் அனைத்தும் நீங்கி மிக சிறந்த செல்வ வளமும் புகழும் பெருமையும் புதிய தொழில் வாய்ப்பும் கிடைக்க இருக்கும் அற்புதமான காலமாகும். இந்த குரு பெயர்ச்சியானது உங்களுடைய உறவுகளில் குடும்பத்தில் இருந்த சஞ்சலங்கள் அனைத்தும் நீங்க வைக்கும். புதிய தொழில் வாய்ப்புகளும் கடன் உதவியும் செல்வ செழிப்பையும் உருவாக்கும். மன சஞ்சலங்கள் அனைத்தையும் நீக்கி புதிய உறவுகளை அபிவிருத்தி பண்ணி புதிய தொழில் கூட்டுறவை உற்பத்தி பண்ணி மிக சிறந்த முன்னேற்றங்களை தர இருக்கிறது. மேலும் உங்கள் ராசி அதிபதி இந்த வருடம் ஐப்பசி மாதம் முதல் பங்குனி மாதம் வரை அவர் ஒரே இடத்திலேயே சஞ்சாரம் பண்ணுவதும் அதிசஞ்சாரம் பண்ணுவதும் வக்ர நிலையிலும் இருக்கிறார். இது மிகவும் அபூர்வமான நிகழ்வு. அது உங்கள் ராசி அதிபதிக்கு கிடைப்பதால் சொத்து சேர்க்கை, வாழ்நாளில் லட்சியமாக இருக்கின்ற தான் சொத்து வாங்க வேண்டும் என்கின்ற நிலையை இந்த வருடம் அடைந்து விடுவீர்கள். உறவினர்கள் சகோதரர்களிடம் ஏற்பட்ட மன வருத்தம் கவலைகள் எல்லாம் நீங்கி உறவுகள் மிக சிறப்பு நிலையை அடையும். மிகவும் அற்புதமான குரு பெயர்ச்சியும் செவ்வாயினுடைய சஞ்சாரமும் இந்த வருடத்தில் அனைத்து வளங்களையும் சிறப்புகளையும் பெற இருக்கிறீர்கள். மிகவும் கோலாகலமான குரு பெயர்ச்சியாகும் உங்களுக்கு இது. மன உறுதியும் தீர்க்கமான சிந்தனையும் உறுதியான அணுகுமுறையும் கொண்ட அறிவார்த்தமான ரிஷபராசி நண்பர்களே, உங்களுக்கு இந்த வருகின்ற குரு பெயர்ச்சியானது அயன சயன விரயஸ்தானத்தில் இருந்த குரு உங்கள் ராசியில் வந்து அமர்கிறார். இது ஒரு வருடமாக இருந்த வீண் அலைச்சல், வீண் விரயங்கள், எதிர்பார்த்த விஷயங்கள் தாமதமாக தோல்வியாக முடிந்தது என்ற சகல அவஸ்தை தருகின்ற விஷயங்கள் அனைத்தும் நீங்கி அனைத்து செயல்களிலும் வெற்றியும் புகழும் ஏற்பட போக இருக்கிறது. உங்களுக்கு வழக்குகளிலிருந்து நிவாரணமும் அனுகூலமும் வெற்றியும் தருகின்ற மிக அற்புதமான வருடம் இது. இந்த குரு பெயர்ச்சியும் இதன் பின்பு வருகின்ற செவ்வாயினுடைய சஞ்சாரம் ஒரு 6 மாத காலம் உங்களுடைய வெற்றி ஸ்தானத்திலேயே தொடர்ந்து இருக்கிறார். மிகவும் அபூர்வமாக பல வருடங்களுக்கு முறை ஏற்படும் இந்த செவ்வாயினுடைய சஞ்சாரம் உங்களுக்கு பராக்கிரமம், புகழ், வெற்றி என மிக உன்னதமான நிலையை தர இருக்கிறது.
இதில் ஜென்ம குருவாக வருவதால் உங்களுடைய தொழிலில் விரிவாக்கம் செய்வதற்காக புது இடம் மாறுவதோ அல்லது செய்யும் வேலையில் இடமாற்றம் ஏற்படுவதோ, புதிய வீடு அல்லது இடமாற்றம் பண்ணிய வீடு என்று புலன்பெயரும் மாதமாகும் இது. இந்த காலங்களில் உங்களுடைய இருப்பிடம், தொழில் சார்ந்த இடமாற்றம் கட்டாயமாக உருவாகும். அதை ஏற்றுக்கொண்டால் அதனால் எந்த சஞ்சலமும் ஏற்படாது. வருகின்ற வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் உடனடியாக ஏற்றுக்கொண்டு செயல்பட வேண்டும். இதைவிட சிறப்பாக வரும், இது வேண்டாம் என்று நீங்கள் தவிர்த்து விட்டால் மிகுந்த கவலையை அடைவீர்கள். எனவே கிரகங்களில் மிக சிறந்த குரு உங்கள் ஜென்ம குருவாக வந்து அமைவது, வெற்றிகரமான நிவாரணங்களை தரக்கூடிய செவ்வாய் உங்களுக்கு வெற்றி ஸ்தானத்தில் அமைவது, இந்த இரண்டும் இந்த வருடத்தில் மிகப்பெரிய மாற்றங்களை தர இருக்கிறது. கடின உழைப்பும் அன்பையும் கொண்ட இனிய மிதுனராசி அன்பர்களே, உங்களுக்கு லாபஸ்தானத்தில் இருந்த குருவானது இந்த மாதம் 18ஆம் தேதி முதல் விரயஸ்தானத்திற்கு வருகிறார். எனவே நிதி நிர்வாகத்திலும் கடன் வாங்குவதிலும் மிகுந்த கவனமுடன் இருக்க வேண்டிய வருடமாகும் இது. இந்த வருடத்தில் தனஸ்தானத்தில் செவ்வாய் தொடர்ந்து 6 மாதம் சஞ்சரிப்பதும் வாக்கில் பேச்சில் மிகுந்த நிதானத்தோடு கவனமாக இருப்பதும் மிகவும் அவசியமான காலமாகும். இந்த குரு பெயர்ச்சி 12ஆம் இடம் அடைவது அந்நிய தேச தொழில் வாய்ப்பு, புது இடங்களில் சம்பளம் குறைந்தாலும் அந்த வேலையை ஏற்றுக்கொள்கின்ற விதம் என்று கொஞ்சம் நெருக்கடியை தருகின்ற காலம் 6 மாத காலம் இருக்கிறது. ஐப்பசி மாதத்திற்கு பின் இந்த பண வரவு நெருக்கடி குறைந்து புதிய தொழில் வாய்ப்பும் வருமானமும் கூடும். அதுவரை தாக்குப்பிடிக்கும் தன்மையும் மன உளைச்சலில் மிகவும் விகாரம் இல்லாத நிலையில் செய்கின்ற வேலையில் முழு ஈடுபாடும் முழு விழிப்புணர்வோடும் செய்ய வேண்டிய காலமாகும். இந்த காலத்தில் செவ்வாயினுடைய சஞ்சாரம் உங்களுக்கு இந்த குருவினுடைய அழுத்தத்தை குறைத்து சிரமங்களை குறைத்து பண வருவாயை 6 மாதம் கழித்து அது உங்களுக்கு வருடம் முழுவதும் சீராக வைத்திருக்கும். எனவே குரு பெயர்ச்சியினால் வரும் மனசஞ்சலங்கள் செவ்வாயால் நீங்கும். எனவே உங்களுடைய விரய குருவை பற்றி நீங்கள் கவலை கொள்ள வேண்டாம். வருகின்ற இந்த குரு பெயர்ச்சியானது பிற்பகுதியில் உங்களுடைய சஞ்சலத்தை நீக்கி வளர்ச்சியை மிக சிறப்பாக தரும். எல்லா நேரங்களிலும் தொழில் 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 பற்றிய தீவிர சிந்தனையும் வளர்ச்சியை பற்றிய கொள்கையான உறுதியான முடிவும் கொண்ட கடகராசி அன்பர்களே, உங்களுக்கு 10ஆம் இடத்தில் இருந்த குரு இந்த சித்திரை மாதம் 18ஆம் தேதி முதல் லாபஸ்தானத்திற்கு வருகிறார். கடந்த ஒரு வருடமாக தொழில் சார்ந்த சஞ்சலங்கள், வளர்ச்சியில் குளறுபடிகள் இருந்த பல விஷயங்கள் நீங்கி இந்த வருடம் முழுவதும் மிக சிறந்த வளர்ச்சியையும் சிறப்பையும் கொண்டாட்டத்தையும் அடைய இருக்கிறீர்கள். புதிய தொழில் வாய்ப்புகள், புதிய கடனுதவி, மிகப்பெரிய வளர்ச்சி, புதிய கூட்டு தொழில் ஏற்பட்டு மிகவும் உன்னதமான வளர்ச்சியை அடைவீர்கள். ஒவ்வொரு தொழில் வாய்ப்பும் உங்களுக்கு இந்த வருடம் முழுவதும் நீண்ட காலத்திற்கான வளர்ச்சியை தருவதாக அமையும்.
வேலை பார்ப்பவர்களுக்கு இடமாற்றம் ஏற்பட்ட விஷயங்களெல்லாம் இனி மனக்கவலை இல்லாது அனுகூலமான நிலையை அந்த இடத்தில் உங்களுக்கு ஏற்படுத்தும். இடமாற்றத்தினால் கடந்த வருடம் இருந்த சஞ்சலங்கள் எல்லாம் நீங்கி இந்த வருடம் முதல் இயல்பு நிலையில் இருப்பீர்கள். புதிய முன்னேற்றமும் வாய்ப்புகளும் வந்து சிறப்பு தரும். உங்களுடைய ராசியின் மிக சிறந்த யோகாதிபதியான செவ்வாய் வருகின்ற ஐப்பசி மாதம் முதல் இந்த செவ்வாயினுடைய அனுகிரகம் தொடர்ந்து 6 மாத காலம் உங்கள் ராசியிலேயே இருக்கிறது. அது உங்களுக்கு புதிய சொத்து சேர்க்கை, சகோதரர்களால் ஆதரவு, சஞ்சலம் இருந்த சகோதரர்களெல்லாம் ஒற்றுமையை அடைதல் என்று ஆச்சரியமான பெரிய வளர்ச்சிகளை தர இருக்கிறது. இந்த செவ்வாயினுடைய அனுகிரகம் செவ்வாய் ராசியிலேயே 6 மாதம் என்பது நீண்ட காலத்துக்கு ஒரு முறை ஏற்படும் அபூர்வ நிகழ்வு. இது வெற்றி, பணப்புழக்கம், உற்சாகம் அனைத்தும் தந்தாலும் சிறிய அறுவை சிகிச்சைகளையும் உடல் நோய்களையும் இரத்த அழுத்தத்தையும் தீவிரம் ஏற்படுத்தும். எனவே ஆரோக்கியத்தில் கூடுதல் விழிப்புணர்ச்சியும் கவனமும் தேவையான வருடமாகும் இது. இந்த குரு பெயர்ச்சி லாபஸ்தானம் பெறுவது உங்களுடைய குழந்தைகள் மிக சிறந்த வெற்றி நிலையமும் வாழ்க்கையில் முன்னேற்றத்தையும் திருமண பாக்கியத்தையும் அடைவார்கள். உன்னதமான வளர்ச்சி குடும்பத்தில் ஏற்படுவதை கண்டு மகிழ்கின்ற ஒரு மிகவும் அற்புதமான சிறந்த காலமாகும் இந்த குரு பெயர்ச்சி காலம். சிந்தனையில் தெளிவும் உறுதியும் கொண்ட இனிய சிம்மராசி அன்பர்களே, உங்களுடைய ராசிக்கு 9ஆம் இடத்தில் இருந்த குரு இந்த சித்திரை மாதம் 18ஆம் தேதி முதல் 10ஆம் இடத்திற்கு வருகிறார். இந்த 9ஆம் இட குரு உங்களுக்கு சிறப்பை தருவதாக இருந்தாலும் மன சஞ்சலத்தையும் குழப்பத்தையும் காலதாமதத்தையும் கலந்தே தந்திருப்பார். இப்போது வருகின்ற குரு பெயர்ச்சியானது 10ஆம் இடத்தில் அமரும்போது நீங்கள் எதிர்பார்த்த வளர்ச்சி, அங்கீகாரம், பதவி உயர்வு, பண வரவு என ஆச்சரியமான முன்னேற்றங்களை தருகின்ற குரு பெயர்ச்சியாகும். இந்த குரு உங்களுக்கு பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி 10ஆம் இடம் அமர்வது என்பது 10ஆம் இடத்தில் அமரும் குருவினுடைய தோஷங்கள் சிம்மராசிக்கு கட்டாயமாக அமையாது. அது மிக சிறந்த வெற்றிகளையும் வளர்ச்சியையும் தரும். பதவி உயர்வுக்காக முன்னேற்றத்திற்காக புலம்பெயர்தல் ஏற்படும். அதாவது இடமாற்றம் அது இருப்பிடத்திலோ தொழிலிலோ ஏற்பட்டு மிகுந்த முன்னேற்றத்தையும் கட்டாயமாக நினைவில் கொள்ளும் அளவில் இந்த வருடத்தை சிறப்பாக கொண்டு செல்லும். இதில் செவ்வாய் 12ஆம் இடத்தில் தொடர்ந்து 6 மாத காலம் சஞ்சரிப்பது தூக்கமின்மையும் பண செலவையும் அலைச்சலையும் இந்த 6 மாத காலம் நீங்கள் அனுபவிப்பீர்கள். ஐப்பசி மாதம் முதல் பங்குனி மாதம் வரை இந்த செவ்வாயினுடைய சஞ்சாரம் உங்களுக்கு அலைச்சலையும் தூக்கமின்மையும் உண்டு பண்ணும். ஆனால் செவ்வாயினுடைய சிரமத்தை குரு 10ஆம் இடத்தில் இருந்து உங்களுடைய வளர்ச்சிக்கு பயன்படுத்துவதும் செல்வ வளம் தருவதும் இந்த சிரமத்தின் தன்மையை நீங்கள் மனதில் தீவிரமாகாமல் பார்த்து கொள்ளும். எனவே இந்த குரு பெயர்ச்சியில் முற்பகுதியானது மிகவும் சிறந்த பண வரவையும் பதவி உயர்வையும் தர இருக்கிறது. கோலாகலமான வாழ்க்கையை தர இருக்கிறது. திருமண தடைகள் நீங்கி திருமணம் ஏற்படவும் புத்திரபாக்கியம் ஏற்படவும் இந்த வருடத்தில் மிக சிறப்பாக சிம்மராசிக்காரர்களுக்கு அருளுகின்ற மாதமாகும் வருடமாகும் இது.
கலா ரசனையும் தெளிவான பேச்சும் சிந்தனையும் கொண்ட இனிய கன்னிராசி அன்பர்களே, உங்களுக்கு 8ஆம் இடத்தில் இருந்த குருவானவர் சித்திரை மாதம் 18ஆம் தேதி முதல் 9ஆம் இடத்தில் சகல பாக்கியங்களும் தரும் இடத்தில் வந்து அமர்கிறார். உங்களுக்கு அந்நிய தேச தொழில் வாய்ப்புகளும் அந்நிய தேச நிறுவனங்களில் வேலை வாய்ப்புகளும் பதவி உயர்வும் கிடைக்கின்ற அற்புதமான வருடமாகும் இது. செவ்வாய் உங்களுக்கு லாபஸ்தானத்தில் 6 மாத காலம் செயல்பட்டு, அதாவது ஐப்பசி மாதம் முதல் பங்குனி மாதம் வரை இந்த குரு பெயர்ச்சியின் பிற்பகுதியில் உங்களுடைய லாபஸ்தானத்தில் இருந்து புதிய சொத்து சேர்க்கை, புதிய உறவுகள் பலம் பெறுதல், திருமண பாக்கியம் என்று மிக அனுகூலமான நிலைகளை செவ்வாயும் குருவும் உங்களுக்கு தர இருக்கிறார்கள். மிகவும் உங்களுடைய கனவுகளும் லட்சியங்களும் நிறைவேறுவதை பார்த்து மகிழ்ச்சி அடையும் வருடமாகும் இந்த குரு பெயர்ச்சி காலம். மிகவும் சிறப்பான உன்னதமான பாக்கியங்கள் வர இருப்பதால் விழிப்புடன் செயல்பட்டு ஒவ்வொரு மணி நேரத்தையும் உங்களுடைய வளர்ச்சிக்கு பயன்படுத்துகின்ற அற்புதமான வாய்ப்புகளை தருகின்ற வருடமாகும் இது. சிந்தனையிலும் எடுத்த செயல்களை வெற்றிகரமாக முடிப்பதிலும் உறுதியான செயல்பாடும் அணுகுமுறையும் கொண்ட துளாராசி அன்பர்களே, உங்களுக்கு இந்த சித்திரை மாதம் 18ஆம் தேதி ஏற்படும் குரு பெயர்ச்சியானது மிகவும் சிறந்த வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் வழங்க இருக்கிறது. 7ஆம் இட குருவில் இருந்து செய்த பலன்களை விட 8ஆம் இடத்தில் தான் உங்களுக்கு மிக மிக உன்னதமான வளர்ச்சி இருக்கிறது. ஏனென்றால் உங்கள் ராசிக்கு 6ஆம் இடம் பெற்ற குரு 8இல் அமர்வது என்பது விபரீத அனுகூலமான ராஜயோகத்தை தரும். கடன், நோய், வழக்கு, எதிரி, அவமானம் போன்ற விஷயங்களில் தீர்வுகளையும் அனுகூலத்தையும் உங்களுக்கு தர இருக்கின்ற மாதம். எனவே உங்களுடைய பழைய கடன்களை நீக்குவீர்கள், எதிரிகள் தோல்வியடைவார்கள், மிகவும் உன்னதமான வளர்ச்சி ஏற்படும். சகோதரர்கள் உறவினர்களிடம் இருந்த பகை நீங்கி அவர்களிடம் மிகுந்த வெற்றிகரமான அணுகுமுறை உங்களிடம் ஏற்படும். எல்லா வகையிலும் சிறந்த வளர்ச்சியை தரக்கூடிய அற்புதமான குரு பெயர்ச்சி காலம். மேலும் உங்களுக்கு தன நிவாரண ஸ்தானாதிபதியான செவ்வாய் 10ஆம் இடத்தில் தொடர்ந்து 6 மாத காலம் ஐப்பசி மாதம் முதல் பங்குனி மாதம் வரை இருக்கிறார். அது உங்களுக்கு தொழில் வாய்ப்பில் மிக சிறந்த வளர்ச்சியை குறிப்பிட்ட காலமாக வாழ்நாள் பூரா சொல்லக்கூடிய அளவில் புதிய தொழில் வாய்ப்புகளை தரும் மிக சிறந்த காலமாகும். எனவே 8ஆம் இட குரு என்பது ஆச்சரியமாக உங்களுக்கு மிக சிறந்த அனுகூல பலன்களை அனுபவிப்பதை நீங்கள் இந்த வருடம் உணர்வீர்கள். மிக சிறந்த வாய்ப்புகள் சந்தர்ப்பங்கள் கிடைக்கின்ற இந்த குரு பெயர்ச்சி காலமும் செவ்வாயுடைய அணுகுமுறையும் பிரமிக்கத்தக்க வளர்ச்சியை உங்களுக்கு தர இருக்கிறது. மகான்களுடைய ஆசியும் இறையருளும் திருவருளும் எப்போதும் நிறைந்து இருக்கின்ற விருச்சிக ராசி அன்பர்களே, பக்தி தர்மம் இதன் மேல் மிகுந்த நம்பிக்கை கொண்ட உங்களுக்கு 6ஆம் இடத்தில் இருந்த குரு 7ஆம் இடம் வருவது மிகப்பெரிய வாழ்க்கை மாற்றங்களை, முன்னேற்றத்தை, கோலாகலத்தை தர இருக்கிறது. உங்களுடைய பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதியான குரு 7ஆம் இடம் பெறுவது என்பது உங்கள் வாழ்க்கையில் தீர்க்கப்பட முடியாமல் நீண்ட காலமாக இருந்த பல வகையான பிரச்சனைகளை தீர்த்து அனைத்து வகையிலும் வளர்ச்சியும் மகிழ்ச்சியும் தரும். உங்களுக்கு ஏற்கனவே இருக்கின்ற அர்த்தாஷ்டம சனியினால் வருகின்ற அனைத்து சஞ்சலங்களும் கஷ்டங்களும் உங்களை தாக்காத வண்ணம், பாதிக்காத வண்ணம் இந்த குரு பெயர்ச்சியானது உங்களுக்கு சிறப்பை தரும். எனவே இந்த குரு பெயர்ச்சி பல மடங்கு உங்களுடைய வாழ்க்கையில் பாதுகாப்பையும் வளர்ச்சியையும் உறுதி செய்யும் காலமாகும். உங்கள் ராசி அதிபதியான செவ்வாய் ஐப்பசி மாதம் முதல் கடகத்தில் தொடர்ந்து 6 மாத காலம் சஞ்சரிப்பது, நீசம் பெற்றிருந்தாலும் அவருடைய குரு அனுக்கிரகம் பெற்றதால் இந்த வருடம் முழுவதும் தொடர்ந்து வளர்ச்சியை பெருமையை அடைவீர்கள். பூமி சம்பந்தமான லாபம், அனுகூலம், வெற்றிகள் அனைத்தும் கிடைக்கும். எனவே இந்த வருடமானது உங்கள் வாழ்நாளில் மிக குறிப்பிட்ட மிக அனுகூலமான பலன்களை தரும் அற்புதமான காலமாகும். தெளிவான சிந்தனையும் தயாள குணமும் கேட்பவருக்கெல்லாம் உதவும் கொடை வள்ளல் குணமும் கொண்ட தனுசு ராசி அன்பர்களே, உங்களுக்கு இந்த சித்திரை மாதம் 18ஆம் தேதி ஏற்படும் குரு பெயர்ச்சியானது உங்கள் ராசி அதிபதி 6ஆம் இடம் அடைவது ஆகும். அது புதிய கடன் ஏற்படுதல், புதிய தொழில் வாய்ப்பை உருவாக்குதல் போன்ற புது மலர்ச்சியான விஷயங்களை தந்தாலும் பொருளாதாரத்தில் தேவையா என்பதை திட்டமிட்டு இந்த கடன் உதவி பெறுவதும் வளர்ச்சிக்கு திட்டமிடுவதும் மிகவும் அவசியம். ஏனென்றால் குரு 6ஆம் இடம் பெறுவதும் உங்களுக்கு ராசி யோகாதிபதியான செவ்வாய் தொடர்ந்து 6 மாத காலம் 8ஆம் இடத்தில் சஞ்சரிப்பதும் என்பது இந்த வருடத்தில் பணபலம், பொருளாதார பலம் இதை பாதுகாப்பதற்காகவே எப்போதும் விழிப்புடன் செயல்பட வேண்டிய காலமாகும். இதில் குரு பெயர்ச்சியும் செவ்வாயும் ஒவ்வொரு செய்தியையும் வாய்ப்புகளையும் உங்களுக்கு கொடுத்தாலும் எது தேவை எது தேவையில்லை என்பதை அறிவால் உணர்ந்து நிதானமாக செயல்பட்டு வளர்ச்சியை பாதுகாத்து கொள்ள வேண்டிய காலம். எனவே நல்ல ஆலோசனைகளையும் வழிகாட்டுதலையும் பெற்று அதை பொறுத்து தான் உங்களுடைய ஒவ்வொரு வளர்ச்சி சார்ந்த விஷயத்திலும் உங்கள் செயல்பாடுகள் இருக்க வேண்டும். இந்த வருடம் வாய்ப்பு சந்தர்ப்பங்களை தந்தாலும் நீங்கள் விழிப்புடன் செயல்பட வேண்டிய காலமாகும். மேன்மையான சிந்தனையும் விசுவாசமான செயல்பாடும் கொண்ட இனிய மகர ராசி அன்பர்களே, உங்களுக்கு இந்த வருடம் சித்திரை மாதம் 18ஆம் தேதி ஏற்படும் குரு பெயர்ச்சியானது பூர்வ புண்ணியஸ்தானமான 5ஆம் இடத்திற்கு வர இருக்கிறது. இது உங்கள் வாழ்வில் மிக சிறந்த வளமையும் சிறப்பையும் தரும். உங்களுடைய புத்திரர்களுக்கு, புத்திர யோகம் பெற்றவர்களுக்கு விசேஷமான வளர்ச்சி, கல்வி, பெருமை, திருமண யோகம் என்று வாழ்க்கையின் அனைத்து லட்சியங்களை குழந்தைகள் அடைவதை பார்த்து மகிழ்கின்ற காலம். 7ஆம் இடத்தில் செவ்வாயும் பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் குருவும் இருப்பது மிகவும் உன்னதமான தொழில் வாய்ப்பு சந்தர்ப்பங்களை தரும், அதிர்ஷ்டவசமான பண வரவை தரும். எல்லா வகையிலையும் மனசஞ்சலங்களை போக்கி புதிய உற்சாகம், உறவுகளை கொண்டாடுகின்ற மிக அற்புதமான காலமாக அமையும். எனவே இந்த மகர ராசி அன்பர்கள் குரு பெயர்ச்சிக்கு பின் சித்திரை மாதம் வரை, அடுத்த சித்திரை மாதம் வரை 12 மாதமும் மிக அனுகூலமான கோலாகலமான நிலையை அடைய இருக்கிறார்கள்.
எடுத்த காரியங்கள் அனைத்திலும் வெற்றியும் வழக்கு கடன்களிலிருந்து விடுபடுதலும் என்று குலதெய்வ அனுக்கிரகத்தாலும் உங்களுடைய விசேஷமான பெருமையை அடைய இருக்கின்ற காலம். மேலும் செவ்வாய் 7ஆம் இடத்தில் இருப்பது ஒவ்வொரு செயலிலும் நிதானத்தோடு செயல்பட வேண்டியது என்பது அவசியம். ஆரோக்கியத்தில் இரத்த அழுத்தத்தில் கவனம் எடுத்து கொள்ள வேண்டிய அவசியம். இரத்தத்தின் தரத்தில் சிறிது பாதிப்புகளை உருவாக்கும். எனவே உடல் ஆரோக்கியத்தில் மட்டும் ஐப்பசி முதல் பங்குனி வரை விழிப்புடனும் இருக்க வேண்டிய மாதமாகும். இந்த வருடத்தில் பொருளாதார கஷ்டங்கள் அனைத்தும் நீங்கி கடன் பிரச்சனைகள் நீங்கி மிக பூர்ணமான பண நிறைவை தருகின்ற வளர்ச்சியான வருடமாக இந்த குரு பெயர்ச்சி அமைய இருக்கிறது. உறுதியான கொள்கை பிடிப்பும் ஒவ்வொரு செயலிலும் நேர்மையும் சுத்தமும் விரும்புகின்ற கும்பராசி அன்பர்களே, உங்களுக்கு சித்திரை மாதம் 18ஆம் தேதி ஏற்படும் குரு பெயர்ச்சியானது ஒரு வருட காலமும் சுகஸ்தானத்தில் இருக்கிறது. நிலம், வீடு, வாகனம், சுகம், தாயார் சார்ந்த ஒவ்வொரு விஷயங்களும் மிக சிறந்த வளர்ச்சியையும் பெருமையும் கொண்டாடுவது உங்களுக்கு மிக சிறப்பாக அமையும். புதிய தொழில் வாய்ப்புகள், சொத்து சேர்க்கை, வாழ்க்கை துணைவரின் உயர்வு, பொருளாதாரத்தில் மிக சிறந்த நிலையை அடைதல் என்று நல்ல வளர்ச்சியை தருகின்ற, சிறப்பை தருகின்ற ஒரு அற்புதமான காலமாகும். மேலும் வருகின்ற ஐப்பசி மாதம் முதல் பங்குனி மாதம் வரை உங்களுக்கு 6ஆம் இடத்தில் பெறுகின்ற செவ்வாயினுடைய நிலையான ஒரு நீண்டகால இயக்கம் உங்களுக்கு கடன், நோய், வழக்கு, எதிரி, அவமானம் போன்ற அனைத்து விஷயங்களிலிருந்தும் உங்களை மிகுந்த நிவாரணத்தை கொடுக்கும். உங்களுக்கு சொத்துக்கள் மூலமான வளர்ச்சி ஏற்படும். சொத்துக்களிலிருந்து தாமதமாக பணம் வரவாய் இல்லாமல் இருந்த முடங்கி போன சொத்துக்கள் அனைத்தும் உங்களுக்கு அனுகூலமான நிலைக்கு முன்னேறுவதை காணலாம். மிக அற்புதமான காலம் இந்த குரு பெயர்ச்சியும் செவ்வாயினுடைய நிகழ்வும் ஒரு வருட காலத்திற்கு உங்களை மிக சிறப்பான நிலையில் வைத்திருக்கும். மிக ரசிக்க வேண்டிய, முன்னேற வேண்டிய காலமாகும் இந்த குரு பெயர்ச்சி. செயல்களில் தெளிவும் உறுதியான கொள்கையும் அணுகுமுறையும் கொண்ட இனிய மீனராசி அன்பர்களே, உங்களுக்கு இந்த மாதம் 18ஆம் தேதி ஏற்படும் குரு பெயர்ச்சியானது மிகவும் அற்புதமான நிலையில் வெற்றி, புகழ், பெருமை அனைத்தையும் தர இருக்கிறது. 3ஆம் இடத்திலிருந்து வெற்றிகரமான பல விஷயங்களை திட்டமிட்டபடி நடத்தி வாழ்க்கையில் புதிய உச்சத்தை அடைய இருக்கும் அற்புதமான வருடமாகும் இது. மேலும் 5ஆம் இடத்தில் செவ்வாய் இந்த ஐப்பசி மாதம் முதல் பங்குனி மாதம் வரை இருந்து உங்களுக்கு அதிர்ஷ்டவசமான கோடிக்கணக்கான செழிப்பை தரக்கூடிய ஒரு மாயாஜால வளர்ச்சியை தரக்கூடிய காலமாகவும் அமைய இருக்கிறது. எனவே அவரவர் முயற்சிக்கு பொருளாதாரத்தில் எதிர்பாராத வளர்ச்சியை தரக்கூடிய மாதமாகவும் காலமாகவும் இருப்பதால் நீங்கள் ஒவ்வொரு மணி நேரமும் தீவிரமான முயற்சியில் வளர்ச்சியில் கவனம் செலுத்த வேண்டிய வருடமாகும் இது. முருகப்பெருமானுடைய அனுகிரகத்தை மிகவும் சிறப்பாக வாரி வழங்கும் காலமாக இருப்பதால் தவறாமல் முருகப்பெருமான வழிபாடு உங்களுடைய வளர்ச்சியை நிர்ணயிக்கும். தொடர்ந்து வெற்றியை புகழையும் தருகின்ற அற்புதமான குருப்பெயர்ச்சி காலமாகும் இந்த வருடம் உங்களுக்கு.